ஒரு இடத்துல பேசும் பொழுது அவர் எப்படிப்பட்ட கொள்கையின் அடிப்படையில வெளிப்படுறாரு அப்படிங்கிற விஷயம்தான் ரொம்பவே வந்து ஷாக்கிங்கா இருந்தது. ஒரு படிப்போ டெவலப்மெண்ட் பற்றிய விவாதம் முழுக்க முழுக்க சாணி பிரச்சார விவாதத்தையே எத்தனை தடவை எடுத்து சுத்துறது, முழுசா சந்திரமுகியா மாறி நிக்கிற கங்காவை பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த எஸ்டிடி வரலாறுலாம் இவருக்கு ஒவ்வொரு தடவையும் போய் ஒருத்தர் சொல்லிட்டா இருக்க முடியும். நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் எப்படி படிச்சாங்க? கிறிஸ்துவ மிஷினரியில தானே படிச்சாங்க. இப்ப கிறிஸ்துவ மிஷினரி கூட திவாலாயா நிக்கிறாங்க. நாட்டுக்கான ஒரு புற்றுநோய் தான் bjp. பிள்ளைகள் படிப்பதற்கு நான் வந்து உன்கிட்ட ஒரு டீலிங் வைக்கிறேங்கிற அந்த சிந்தனை இருக்கு பாத்தீங்களா? அந்த சிந்தனை மிக கொடூரமானது, கொடியது. யார் எழுதி கொடுத்தார்களோ அவர்கள் பக்கத்தில் நின்று கொண்டு, பக்கத்துல அவர் தான் ஒரு கருப்பு சூனிய பொம்மை ஈடின்னு வச்சிருக்காங்கல்ல, அதை வச்சிருக்கும் போது கையில என்ன இருக்கோ அதான் நீங்க பேச முடியும். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இது வந்து ஒரு பிரைவேட் கையில இந்த கோவில்கள் போகுது அப்படின்னா ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய பூசாரிக்கு பென்ஷன் போறது அப்படிங்கிறது நடக்குமா? காஞ்சி அவங்க வச்சிருக்க அந்த ட்ரஸ்ட்ல கூட பல ஸ்கூல் நிறுவனங்கள்லாம் நடக்குது. அதை போய் ஏன் கேள்வி கேட்கல இவரு? சோ இந்த சூழ்நிலையிலும் கூட அப்ப அதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா முழுக்க முழுக்க இவர்களுடைய இந்த சாணி பிரச்சார சிந்தனை தான். டைம்ல அந்த 4 வருஷம் சொல்றேன், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்த பிறகு நான் சொல்றேன், அந்த 4 வருஷம் நம்ம பார்த்த பிரேக்கிங் நியூஸ் பூராவுமே இவங்க பிரேக்கிங் நியூஸ் தான்.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் இளம் பேச்சாளர் thozhar rajeshwari அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு வச்சோம். தோழர் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
தோழர், இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பேர்ல தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு விதமான பயத்தின் காரணமாக இதை தொடங்கி இருக்காரு அப்படிங்கிற மாதிரியாக தான் எனக்கு ஸ்டார்டிங்ல தோணுச்சு. பொதுவா இது வந்து எல்லாருக்குமான ஒரு உரிமை தானே, மக்களை தேடி போவது அப்படிங்கிறது ஒரு அரசியல் கட்சிகளுக்கான உரிமை தான், அது பிரச்சனை கிடையாது. போய் அவர் என்னவா வெளிப்படுறாரு, ஒரு இடத்துல பேசும் பொழுது அவர் எப்படிப்பட்ட கொள்கையின் அடிப்படையில வெளிப்படுறாரு அப்படிங்கிற விஷயம்தான் ரொம்பவே வந்து ஷாக்கிங்கா இருந்தது. மக்களுக்கும் சரி, எங்களை போல அரசியலில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களுக்கும் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. என்னன்னா, அவர் வந்து ஒரு பொது சமூகத்துல ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்தவர் ஒரு அறநிலையத்துறையை பத்தி பேசும் பொழுது அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் எடுத்து கல்லூரிக்கு செலவு பண்றாங்க அப்படிங்கிற வார்த்தைகளை போட்டு அவர் பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே என்ன இவ்வளவு இது தெரியாதா, கல்விக்கு செலவு பண்ணதுக்கு நமக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது, அதுதான் ஒரு மனித வாழ்வியல்ல இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை எண்ணம் அப்படிங்கிறது ஏன் அவருக்கு தெரியாதா? அப்ப 4 ஆண்டுகளாக இவர் ஆட்சி செய்திருக்கிறார், இதற்கு முன்னாடியும் அவர் அரசியல்வாதியாக இருந்திருக்கிறார். எந்த மனித எண்ணத்தின் அடிப்படையில் அவர் இப்படியெல்லாம் இருந்திருந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அது எழுப்பி. மேலும் இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த விவாதமே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனவலி. ஏன்னா ஒரு போராட ஒரு அரசியல்வாதி போறார், ஒரு இடத்துல பேசுறார் அப்படிங்கிறத தாண்டி ஒரு தமிழ்நாட்டுல தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடைந்த ஒரு மாநிலமா மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு முன்னேற்றம் அடைந்த மாநிலமா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம பேச வேண்டிய விஷயங்களும் விவாதிக்க வேண்டிய விஷயங்களும் ஏராளமாக இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஏஐ தொழில்நுட்பம் ஒரு மனிதனை மிரட்டுது. இன்னைக்கு வந்து நான் சொல்ற வேலையை நீ பண்ணலன்னா உன்னை பத்தின எல்லா ரகசியத்தையும் நான் இந்த உலகத்துக்கு வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏஐ தொழில்நுட்பம் மனிதனை மிரட்டுற அளவுக்கான பயங்கரமான வளர்ச்சி கடந்திருக்கு. என்னென்னவோ சயின்டிஸ்ட் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. இது போல நம்மளுடைய டெவலப்மெண்ட்டுக்கு இல்லது நம்ம மனித இனத்தினுடைய வளர்ச்சிக்கு எதிராக வந்துட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பத்தி விவாதிக்கிறதும் இருக்கக்கூடிய மக்களை எதிர்காலத்துக்கு போகிற கூட அந்த இவாலுவேஷன் சேஞ்ச்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு அந்த இவாலுவேஷன் சேஞ்சுக்கான ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறதுக்கான ஒரு உரையாடலே நிகழாத வண்ணம் இந்தியாவுல நிகழாத வண்ணம் உலகத்துல போய் நீங்க பாருங்க, விவாதங்களை எடுத்து பாருங்க. இங்க ஒரு சயின்டிபிக்கல் விவாதமோ இல்ல மனிதனுக்கான ஒரு சென்ஸ் பத்தின விவாதங்களோ இல்லாம ஒரு படிப்போ டெவலப்மெண்ட் பற்றிய விவாதம் முழுக்க முழுக்க சாணி பிரச்சார விவாதத்தையே எத்தனை தடவை எடுத்து சுத்துறது. அதை தான் நாங்க பேசிக்கிட்டே இருக்கணுமா? ஒரு இளைஞர்களா எங்களுடைய கேள்வி வந்து இதைத்தான் நாங்க பேசிக்கிட்டே இருக்கணுமா? ஒரு கல்லூரிங்கிறது எவ்வளவு முக்கியம். நம்ம வந்து ஒரு அன்னதானம் போடுறது எந்த தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ஒரு உரித்தானதோ அதே போல கல்லூரி அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க அன்னதானம் போட வேண்டியதுதானே, கோயில் காசுல நீங்க அன்னதானம் போட வேண்டியதானேன்னு பலர் சொல்றாங்க. நாங்க அது அன்னதானத்துக்காக தான் கொடுக்குறோம்னு. இப்ப ஒரு ஏழை குழந்தை இங்க கல்வி கற்குதுன்னா அது நாளைக்கு வேலைக்கு போகும். அது வேலைக்கு போய் அது அது அந்த பிள்ளைக்கான ஒரு உணவையோ ஒரு சம்பாதிச்சுக்கிறதுக்கும் அது வந்து வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதும் அது எவ்வளவு பெரிய தானம். அது ஒரு குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுப்பதை காட்டிலும் தானம் வந்து அது வந்து நம்ம அது கம்மியான தானமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சோ இவருடைய அந்த போக்கு அப்படிங்கிறது முழுசா சந்திரமுகியா மாறி நிக்கிற கங்காவை பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. முதல்ல வந்து கங்கா சந்திரமுகியான கதை இருக்குல்ல, அது போல முதல்ல சந்திரமுகியா உள்ள போனா ரூம்குள்ள சந்திரமுகியா நின்னா சந்திரமுகியாவே தன்னை நினைச்சுக்கிட்டா கடைசியில சந்திரமுகியாவே மாறிட்டாங்கிற மாதிரி 4 காரை புடிச்சு அமித்ஷாவை பார்க்க சென்றார், அங்கு போய் bjp யாக நின்றார், bjp யாவே மாறிட்டார் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எடப்பாடி அண்ணன் அவர்கள் இப்படி பேசிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல இன்னொரு விஷயம்னாக்கா இன்னைக்கு அவர் என்ன விளக்கம் கொடுக்கிறாருனாக்கா, நான் அறநிலையத்துறை வந்துட்டு கல்வி நிறுவனங்கள் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லல, அப்படி தொடங்குனாக்கா அதான் அரசை தவிர எந்த துறை நிறுவனங்கள் நடத்தினாலும் அதை வந்துட்டு நிதி இல்லாம ஃபியூச்சர்ல வந்துட்டு மூடப்பட வேண்டியதா இருக்குது. சர்க்கரை ஆலைகளை பல கல்லூரி பாலிடெக்னிக்கெல்லாம் தொடங்கினாங்க, கடைசியில முடியல. அதுக்கப்புறம் அரசாங்கமே அதை எடுத்துக்கு நடத்த வேண்டியிருக்குது. அதே போன்ற ஒரு சூழல் வந்துட்டு அறநிலைத்துறையால தொடங்கப்படுற கல்லூரிகளுக்கு வரும்ன்றதுனால நாங்க சொன்னோம், அரசாங்கமே கல்லூரிகளை ஓபன் பண்ணிட்டு போலாம், அது ஏன் அறநிலையத்துறை ஓபன் பண்ணணும்னு கேக்குறாரு.
இல்ல, இப்ப ஒரு ஹிஸ்டரி தெரியணும்ல சார். நீங்க இப்ப ஒரு நெறியாளரா இருக்கீங்க, அது போல அவரு ஒரு அரசியல்வாதி. அவர் அந்த எம்ஜிஆர் காலத்துல இருந்து இது போல அறநிலைத்துறையில இருந்து எடுத்து பல கல்லூரிகளை கட்டி இருக்காங்க. ஜெயலலிதா பீரியட்ல கட்டி, ஏன் இவரே ஒரு கல்லூரியை திறந்து வச்சிருக்காரு. இந்த எஸ்டிடி வரலாறுலாம் இவருக்கு ஒவ்வொரு தடவையும் போய் ஒருத்தர் சொல்லிட்டா இருக்க முடியும். அப்பெல்லாம் எங்க திவால் ஆச்சு? நான் என்ன சொல்றேன்னா, மக்களை வழிநடத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் ஆன்மீகம். ஒரு மக்கள் ஒரு மனிதன்கிறவனை வந்து தெளிவான சிந்தனைகளை நடத்துறதுக்காக, அவன் சிதறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அவனை ஒரு சரியான பாதையில நடத்துறதுக்காக தான் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது, நமக்குள்ள வருது. நம்ம வந்து நம்மளே நம்ம புரிஞ்சுக்கிறது, மனிதனையத்தோட மத்த மனிதனை நடத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஆன்மீகம். அதற்காக கோவில்களை கட்டினார்கள், அதுல எல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த கோயில்கள் மூலம் வந்து நீங்க எந்த பிள்ளைகளுமே படிக்க கூடாது அப்படி திவால் ஆயிடும் அப்படின்னா மக்கள் கூட்டம் கோவிலுக்கு போகாம இருக்க போகிறதா? இல்ல, மக்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னா பரவாயில்ல, மக்கள் ஆன்மீக வழியில போறவங்களும் இருக்காங்க, பிரச்சனைகளை தேடி கோவிலுக்கு போறவங்களும் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலான்னு போறவங்களும் இருக்காங்க. அப்படி போகும்பொழுது இதுல என்ன பிரச்சனை ஆச்சு? இன்னும் நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க அம்மா உங்களுடைய தாத்தாவா இருக்கட்டும், இல்ல என் அம்மாவா இருக்கட்டும், நம்ம எல்லாம் மோஸ்ட்லி எங்களுடைய அம்மா எல்லாம் ஒரு கிறிஸ்துவ மிஷனரி ஸ்கூல்ல தான் படிச்சாங்க. அவங்க காரைக்கால்ல படிச்சாங்க, சென்ட் பால்ஸ்ல படிச்சாங்க. அது போல நம்மளுடைய தாத்தா பாட்டியோ இல்லது அம்மா அப்பாவோ கண்டிப்பா நீங்க பாத்தீங்கன்னா சவுத்தா இருக்கட்டும் நார்த், தமிழ்நாட்டிலேயே நான் சொல்றேன், நம்ம எல்லாம் எதுல படிச்சு வளர்ந்தோம்? நம்மளுடைய மூதாதையர்கள் எப்படி படிச்சாங்க? கிறிஸ்துவ மிஷினரியில தானே படிச்சாங்க. இப்ப கிறிஸ்துவ மிஷினரி கூட திவால் ஐயா நிக்கிறாங்க. ஏதாவது கம்பேர் பண்ணி பேசுறதுக்கு ஒரு வரலாறுன்னு ஒண்ணு வேணும், இன்னொன்னு தெளிவு வேணும். அந்த தெளிவு அவர்கிட்ட இல்ல. நான் என்ன சொல்றேங்க, நீங்க அரசியல் பண்ணிக்கோங்க, 1008 பேசுங்க, குறை சொல்லுங்க, குத்தம் சொல்லுங்க, எதிர்த்து பேசுறதுக்கு நீங்க வாங்க, அதுக்கு நாங்க பதில் சொல்றோம், இல்ல நாங்க அது இல்லைங்கிறோம். ஆனா உங்களுக்கு அடிப்படை தன்மையே இல்ல. மனிதனை பற்றிய அடிப்படை தன்மைன்னு இருக்குல்ல. வள்ளுவர் சொல்லுவார்ல, நீ 1008 புத்தகத்தை படிச்சு வேதங்களை கரைச்சு கொடுத்திருந்தாலும் உன்னோட இயற்கை அறிவு தான் எஞ்சி நிற்கும்னு சொல்லுவார் பாத்தீங்களா? அந்த மாதிரி இயற்கை அறிவே இல்லாமல் இன்னைக்கு முழுசா மாறி சந்திரமுகியா நின்னுட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நம்ம பேச முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில உருவாக்கி இருக்காரு.
இல்ல, பள்ளி கல்வித்துறைக்கு வந்துட்டு ஒன்றிய அரசு 2152 கோடி ரூபாய் பக்கம் நிதியை ஒதுக்காமலே இருந்தால் தமிழ்நாடு அரசு அதை திறம்பட பள்ளி கல்விகளை வந்துட்டு நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது இதை குறித்து கவலை தெரிவித்து பேசுறார். அவர் பேசின பேச்சுக்கு எதிர்ப்பு கிளம்பின உடனே இந்த மாதிரி ஒரு விளக்கம் வந்து கொடுக்கறது எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப நம் பிள்ளைகள், அதாவது என்ன சொல்றதுன்னா, அந்த அடுத்த வீட்டு பிள்ளைக்கு சோறு போட்டா தான் புள்ள தானா வளரும் அப்படிங்கிற ஒரு இது இல்ல. நான் என் வீட்டு பிள்ளைக்கே சோறு போட மாட்டேன், எதிர்த்த வீட்டு பிள்ளைக்கும் சோறு போட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இன்னும் கல்வி அமௌண்ட் இன்னும் தரல. ஆனா நிதி அதிகமா வரி அதிகமா கட்டுறது யாரு? நாம. பொருளாதாரத்துல அதிகமா உயர்ந்திருக்குதுன்னு ட்ரேட்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு பில்லியன் கணக்குல வந்து வரிய வந்து வசூலிச்சு தரது யார் எக்ஸ்போர்ட்ஸ்ல? நம்ம எல்லா விதத்திலையும் மருத்துவமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், ஒரு ஐடி துறையா இருக்கட்டும், அந்த எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், தொழிற்சாலைகளை நிறுவன விஷயமா இருக்கட்டும், ஜிடிபியோட பர்சன்டேஜ் ஹோல்டிங்கா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கிற ஒரு தமிழ்நாடு கிட்ட உனக்கு உன் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நான் கல்வி நிதி தரமாட்டேன், அதுக்கு பதிலா நீ நான் சொல்ற அந்த விஷயத்துக்கு நீ ஒத்துக்கணும், நீ மும்மொழி கொள்கைக்கு ஒத்துக்கணும், அப்பதான் நான் தருவேன்னு போன்ற அளவுக்கான ஒரு அரசாங்கத்தினோட சிந்தனை, நான் bjp யோட சிந்தனையை நான் சொல்றேன், அந்த பார்வை ரொம்ப ரொம்ப தவறானது. அது நாட்டுக்கான ஒரு புற்றுநோய் தான் bjp. அது ஒரு புற்றுநோய்னு சொல்றது இன்னும் வேற ஏதாவது கொடிய நோய் ஏதாவது இருந்தா அதை bjp க்கு பக்கத்துல எழுதிக்கலாம். ஏன்னா பிள்ளைகள் படிப்பதற்கு நான் வந்து உன்கிட்ட ஒரு டீலிங் வைக்கிறேங்கிற அந்த சிந்தனை இருக்கு பாத்தீங்களா, அந்த சிந்தனை மிக கொடூரமானது, கொடியது. அதுதான் இன்னைக்கு நம்மளை இந்த விவாதத்துக்குள்ள உட்கார வச்சிருக்கு. நம்ம எதையோ பத்தி பேச வேண்டிய நம் இனத்தை இப்படி தமிழினம் வந்து இந்த நேரம் எவ்வளவோ விஷயங்களை பத்தி பேசி நம்ம பல விஷயங்களை எக்ஸ்பிளோர் பண்ணி மேலே எடுத்து போடக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு நான் உட்காந்து என் பிள்ளைக்கு கல்விக்கு காசு தரலன்னு பேசிட்டு இருக்க சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது ரொம்ப மட்டமாவும், இந்த அரசு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே மக்களுக்கானதா இல்லை தன் சீட்டை பற்றி கொள்வதற்காக, அதாவது அந்த நாற்காலி இருக்குல்ல, அந்த நாற்காலியின் மேல இருக்கக்கூடிய bjp க்கு இருக்கக்கூடிய பற்றும், அதாவது நம்ம தான் பிஎம்மா இருக்கணுங்கிற பற்றும், இங்க நான் தான் சிஎம்மா இருக்கணும், அந்த ஒரு தலைவர் பகுதியில ஏடிஎம்கேவ்ல நான் தான் இருக்கணும் அப்படிங்கிற எடப்பாடி அவர்களுடைய bjp அவர்களுடைய எண்ணங்கள் ஒரே கூறாக இருக்கிறதுனால இவர் அதை பத்தி பேச மாட்டாரு. ஏன்னா பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன பண்ணு, இந்த சூனிய பொம்மை வச்சிருக்காங்கல்ல இடி இடின்னு, அதை முன்னாடி தூக்கி தூக்கி காட்டி காட்டிட்டு வச்சா பாவம் அவரு ஆடுறாரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவரிடம் இருந்து இப்படிப்பட்ட ஒரு தத்துவங்களை நம்ம எதிர்பார்க்கவே முடியாதுங்கிறத இந்த அறநிலைத்துறைக்கு கல்லூரி கட்டக்கூடாதுன்னு சொன்னார்ல, அறிக்கைதான் என்ன சொன்னாரு, கோயில்ல இருக்க காசு வந்து என்ன பண்ணுதான், அரிக்குதாமா, கண்ணை உறுத்துதாமா.
கண்ணை உறுத்துது, கண்ணை உறுத்துது, கண்ணை உறுத்துது.
கண்ணை எப்ப என்ன இருக்கு, இதெல்லாம் ஒரு பேச்சா, இதெல்லாம் ஒரு எக்ஸின்னு பேசுற பேச்சான்னு நான் கேக்குறேன்.
கோயில் உண்டியல் காசு இருக்கு இல்லைங்களா, இது குறித்து தொடர்ந்து பேசக்கூடிய நபர்கள் யாருன்னாக்கா bjp RSS சங்கிகள் தான் இதை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. கோயில் பணத்தை வந்துட்டு கொள்ளையடிச்சிட்டு போறாங்க, கோயில் பணத்தை எடுத்து எது எதுக்கோ பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வெளிப்படையா இருக்கு. அப்படி கோயில் பணத்தை எடுத்து எந்த ஒரு இதுக்கும் பண்ண முடியாத அளவுக்கு தான் சட்டத்திட்டங்களே இருக்குது. அப்படி இருந்து இந்த விமர்சனத்தை அப்படியே எடுத்து எடப்பாடி பழனிசாமி கோயில் காசு வந்துட்டு கண்ணை உறுத்துது அப்படின்னு சொல்வதுடைய நோக்கம் என்ன அப்படி என்றாக்கா இது வந்து இவருடைய ஆட்சி காலத்து அறநிலையத்துறை செயல்பாடு எப்படி இருக்குன்ற கேள்வி வந்து மக்கள் எழுப்ப மாட்டான்றதை அவர் யோசிக்க மாட்டாரா?
யோசிச்செல்லாம் பேசல அவரு, அவரு ஸ்கிரிப்டட் பேசுறாரு. யார் எழுதி கொடுத்தார்களோ அவர்கள் பக்கத்தில் நின்று கொண்டு, பக்கத்துல அவர் தான் ஒரு கருப்பு சூனிய பொம்மை ஈடின்னு வச்சிருக்காங்கல்ல, அதை வச்சிருக்கும் போது கையில என்ன இருக்கோ அதான் நீங்க பேச முடியும், நீங்களால ஒண்ணு பேச முடியாது. அந்த அளவுக்கு உரிமை அற்றவராக கூட எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது இருந்திருக்கலாம் அவருடைய சூழ்நிலை. நீங்க இதை யோசிச்சு பாருங்களேன், இந்த அளவுக்கு வந்து கோவில் இருக்கக்கூடிய பணத்தை கல்விக்கு செலவு பண்ண கூடாதுன்னா வேற எதுக்கு செலவு பண்ணணும்?
வேற எதுக்கு செலவு பண்ணீங்க?
ஆமா.
பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல கூட பூசாரிகளுக்கு வந்து இந்த பென்ஷன் அமௌண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் எல்லாம் அரசாங்கம் போட்டிருக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இது வந்து ஒரு பிரைவேட் கையில இந்த கோவில்கள் போகுது அப்படின்னா ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய பூசாரிக்கு பென்ஷன் போறது அப்படிங்கிறது நடக்குமா? இப்ப நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்ப இவங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு அரசுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கோயில்ல இருக்க பணம் கண்ணை அரிக்குது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துச்சுன்னா அர்ச்சகரே வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. நல்லா பாத்துக்கோங்க. கோவில்களை டெமாலிஷ் பண்ணணும்னு சொல்லி, ஆனா அப்படி பேசுறேன், அப்படி இல்ல, குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க. 2000 கோயில்களுக்கு மேல குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அர்ச்சகர் ஆகணுங்கிறாங்க. நான் இந்த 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 வியூ ஆஃப் ஆங்கிள் வந்து எப்படி இருக்குன்னா, எனக்கு உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமாக, அது இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்துவர்களோ இல்ல வேற ஏதோ ஒரு மதத்தினை சார்ந்தவர்களோ, உங்கள் ஆன்மீகம் சம்பந்தமாக எனக்கு எந்தவித ஏற்ற தாழ்வும் எனக்கு கிடையாது. ஒரு மக்களாக உங்களுடைய நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். ஆனால் அந்த ஆன்மீகத்துறை அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் நியாயமா இருக்கணும். நீங்க மட்டும் உள்ள நிக்க கூடாது. அதனாலதான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற விஷயம் என்ன வருதுன்னா, மக்களை ஒன்றாக பார்த்து அறநிலையில் ஆன்மீகத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏன் இப்ப அது மாதிரி காஞ்சி அவங்க வச்சிருக்க அந்த ட்ரஸ்ட்ல கூட பல ஸ்கூல் நிறுவனங்கள்லாம் நடக்குது. அதை போய் ஏன் கேள்வி கேட்கல இவரு? ஏன் இப்ப கேட்கிறாரு? ஏன் எம்ஜிஆர் கேள்வி கேட்டு இவரு அதிமுக இருந்து வெளியில வரலன்னு நாங்க கேட்போம்ல. இப்போ ஏன் வந்து ஜெயலலிதா வெளியில கேட்டு நீங்க வெளியில வரல, இன்னைக்கு பேசுறீங்களா? அப்போ சூழ்நிலை காரணமாக அவர் வந்து உளறி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும், மேலும் இது வந்து அரசாங்கத்தின் கையில் தான் இருக்கணும். அப்பதான் இது ஒரு அறவழியில் நம்ம செலவு பண்றது. ஏன்னா இப்போ அரசாங்கத்துக்கு ஒரு கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நீ கோயில் பணத்தை எடுத்து என்ன பண்ண அப்படின்னு நாளைக்கு ஒருத்தவங்க இப்ப ஒரு நீதிமன்றத்திலேயே போய் வழக்கு போடுறாங்கன்னா, நாங்க இதெல்லாம் செய்தோம் அப்படிங்கிறத கொடுக்க வேண்டிய கடமையும் அந்த பொறுப்பும் அரசாங்கத்துக்கு இருக்கு. இது ஒரு பிரைவேட் கையிலயோ இல்ல இவர்களுடைய கைகள்ல போனா அது எப்படியாக இயங்குகிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதற்குண்டான அச்சமும் அங்கே நிலவப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை. மேலும் இதுல பணம் தீர்ந்து போயிடும், திவால் ஆயிடும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. மக்கள் கோவில்களுக்கு சென்று கொண்டே இருக்க போகிறார்கள். கோயில்களின் பராமரிப்பிற்கான பணிகள் எல்லாம் முடிஞ்சு நமக்கு இருக்கிறது பணம் இருப்பதனால்தான் நம்ம எடுத்து அதை ஒரு 10 கல்லூரின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப 4 கல்லூரி கட்டியிருக்காங்க, 6 கல்லூரி கூட இப்ப இந்த கேஸ் தான் நடந்துகிட்டு இருக்கு. சோ இந்த சூழ்நிலையிலும் கூட அப்ப அதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, முழுக்க முழுக்க இவர்களுடைய இந்த சாணி பிரச்சார சிந்தனை தான் அப்படிங்கிறத தவிர வேற எதுவும் கிடையாது.
தோழர், இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணம் தொடங்குனதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து எல்லா இடத்துலயும் bjp தலைவர்கள் பேரை சொல்றாரு. ஆனா அந்த bjp யோட கூட்டணி இருக்கக்கூடிய ஓபிஎஸ் பேரு, டிடிவி பேரு தொடர்ந்து வந்து பேசாமலே இருக்காங்க. bjp என்ன சொல்றது, ஓபிஎஸ் டிடிவி எங்க கூட தான் கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இவர் அந்த பேரை உச்சரிக்க மறுக்கிறாரு. இந்த சூழல ஓபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா நானும் மக்களை சந்திக்கிறதுக்கு தனியா நான் சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்க போறேன் அப்படின்னு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து இவங்களுடைய இந்த ஓபிஎஸ் தினகரன் அவர்கள், சசிகலா அவர்கள், இவங்களை பத்தி நம்ம ஒரு டிசிஷனே எடுக்க முடியாது தோழர்.
இவங்களை பத்தி. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, அதிமுகவை பலத்தை காக்கணும்னா அவங்க எப்பயோ இருந்து சேர்ந்து ஒன்றாக போயிருக்கலாம். கேட்டா அவங்க சண்டை போட்டு போனாங்க, நாங்க கேட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அந்த 4 வருஷம் சொல்றேன், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்த பிறகு நான் சொல்றேன், அந்த 4 வருஷம் நம்ம பார்த்த பிரேக்கிங் நியூஸ் பூராவுமே இவங்க பிரேக்கிங் நியூஸ் தான். அதிமுக எங்கே நம்ம வந்து ஒரு திட்டத்தை பத்தியோ இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்காக தேவையான ஒரு விஷயத்தை பத்தியோ தமிழ்நாடுடைய முன்னேற்றத்தை பத்தியோ தொழில் வளர்ச்சி பத்தியோ ஏதாவது பிரேக்கிங் நியூஸ் நம்ம கேட்டோமா அப்படின்னா கிடையாது. நம்ம முழுக்க முழுக்க பார்த்த பிரேக்கிங் நியூஸ் எது அப்படின்னா இவர் தியானம் பண்றதும் அவங்க கூவத்தூர்ல உட்கார்ந்து இருக்கிறதும் யார் இவர்களுடைய கட்சி தலைவர்னு இவங்க நிர்ணயம் பண்றதுக்கே தான் அந்த 4 வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க அவங்களுக்குள்ள அவங்க இவரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக போகிறார், ஏன் இதை இவர் பேச மாட்டேங்கிறாருன்னா இவருக்குள்ள ஒரு பயம் இருக்கு. இவர் பயம் இருக்கிறதுனாலதான் இவர் ஸ்டார்டிங் வந்து நீங்க அமித்ஷா அவர்களிடம் போட்ட அந்த கோரிக்கையை பத்தி அவர் சொல்லும் போது என்ன சொன்னார்னா, ஓபிஎஸ் அவர்களோ தினகரன் அவர்களோ சசிகலா அவர்களோ இதுக்குள்ள வரக்கூடாது, எங்களுக்குள்ள நாங்க வந்து அவர்கள் இதுக்குள்ள இணைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிபந்தனையை போட்டார். என்ன நிபந்தனை போட்டார்? நாங்க கூட நீட்டுக்கு விலக்கு கொடுத்துருவார், நீட்டுக்கு விலக்கு கொடுத்தாதான் நாங்க உங்க கூட சேருவோம்னு ஒரு மிகப்பெரிய கட்சிட்டு அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை சொல்லாமல் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்க யாரும் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனை போட்டிருக்காருன்னா அவருக்கு அந்த சீட்டை பற்றி கொள்வதற்கு தான் தான் ஏடிஎம்கேவின் முகமாக காட்டிக் கொள்வதற்கான அந்த வீரியம் அதிகமாக இருப்பதனால் அவங்களை பத்தி பேசினா திரும்ப ஒரு குழப்பத்துக்கு மக்கள் உள்ளாயிடுவாங்களோ, இது வந்து ஒரு ஓபிஎஸ்ங்கிற ஒரு முகம் தெரிஞ்சிருமோ, இல்ல தினகரன் அப்படிங்கிற ஒரு அவங்களுடைய ஆளுமை அப்படிங்கிறது அதிகமாயிடுமோன்னு கூட அவருக்கு இந்த நேரத்துல போய் குழப்பிக் கொள்ள வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமா கூட அவரு வெளிப்படுத்திருக்கலாம். ஆனா அவங்களை பற்றிய ஒரு தெளிவான முடிவை நம்மளால என்றுமே எடுக்க முடியாது தோழர்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.